சிவாய நமக. திருக்கோயிலூர் வீரட்டேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள பெரிய விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர் ஆவார். இந்த திருக்கோயிலில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி பத்து நாட்கள் உற்சவம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருக்கோயிலின் உற்சவமூர்த்தியான விநாயகப் பெருமான் மயில் வாகனத்தில் வீதி உலா வரும் காட்சியை தான் இந்த காணொளியில் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். அவ்வை பிராட்டியார் இந்த விநாயகப் பெருமான் மீதுதான் விநாயகர் அகவலை இயற்றியுள்ளார். சுந்தரர் யானை வாகனத்திலும் சேரமான் பெருமான் குதிரை வாகனத்திலும் கைலாயம் செல்வதை பார்த்த அவ்வை பிராட்டியார் இந்த திருக்கோயிலில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் பெரிய விநாயகரிடம் தானும் கைலாயம் செல்ல வேண்டும் என்று தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்த இந்த திருக்கோயிலில் உள்ள விநாயகப் பெருமான் பூமியையும் சொர்க்கத்தையும் உள்ளடக்கி ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுத்த விநாயகப் பெருமான் அவ்வை பிராட்டியாரை தன்னுடைய துதிக்கையால் கைலாயத்துக்கு எடுத்துச் சென்றதாக இந்த திருக்கோயிலை பற்றிய புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயிலில் உள்ள விநாயகப் பெருமான் பெரிய யானை ரூபம் எடுத்ததால் இங்குள்ள விநாயகப் பெருமான் பெரிய யானை கணபதி என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்ய இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த திருக்கோயிலினுடைய விநாயகப் பெருமானின் உற்சவ திருமேனியை தான் நாம் இப்பொழுது இங்கே கண்குளிர தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்யப்படுகிறார். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவு
இங்குள்ள பெரிய விநாயகர் சன்னதி முன்பு ஔவையார் கைலாயத்திற்கு எடுத்துச் சென்ற காட்சி சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாமும் நம்முடைய வேண்டுதல்களை இந்த பெரிய விநாயகரிடம் சமர்ப்பிப்போமா?
புனத்தில் மேவி நிற்கும் அபிராம வெடுபச்சி பாதபத்மம் மீது செச்சை முடி தோய வேத வெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம வெடுபச்சி பாதபத்மம் மீது செச்சை முடி தோய ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி புயனேய.